Hi friends, welcome to Foodie with Binu channel. எனக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை. அதனால நான் வந்து மத்தியானம் இன்றைக்கி லஞ்ச் வந்து கடையில தான் வாங்கியிருக்கேன். என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி பிரியாணி எல்லாம் வாங்கலை. எல்லோரும் கேட்குறது எப்போ பார்த்தாலும் நீங்கள் பிரியாணி தான் சாப்பிடுவீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு கூட வந்து சைடிஷ்டாக வந்து காய்கறி எல்லாமே அவியல். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்ன கூட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி வச்சுருக்காங்க. அது கூட வந்து ஊறுகாய். அப்புறம் மீன் மீன் பார்த்திங்கன்னா சூரை மீன் கபகபா மணக்குது. அதுக்கப்புறம் அது கூட வந்து என்ன பாருங்க, ரசம், மோர் கறி, தயிர் குழம்பு. இதுதான் மத்தியான சாப்பாடு நம்ம வீட்டில். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.